ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 75 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு என்னன்னாங்க, ஸோ இந்த Sanchar Saathi, அதாவது Sanchar Saathi இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் செயலி மூலம் மத்திய அரசு வந்து கொண்டு வரப்பட்டது. இது எல்லாருடைய மொபைல்லையும் பதிவிறக்கம் பண்ணணுன்ட்டு கட்டாயமாக்கப்பட்டது. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து திரும்ப வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. என்ன ரீகரெக்ஷன் என்னென்னா, ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த மத்திய அரசு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு முதல் முறையாக நாம் இந்த செயலியை ஆப்பில் வந்து பாதுகாப்புக்காக நீங்கள் வந்து பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொபைல் தெஃப்ட், திருடு போகாமல் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பல பேரோட கருத்துக்கள் என்னென்னா, உங்களுடைய டேட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் டேட்டாஸ் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் பயந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளில் 90 நாளில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்க தரப்பில் வேணும்னா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலான்னு இருக்காங்க. ஸோ அதனால் தேவைன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. இது வந்து பர்சனல் டேட்டா வந்து அரசாங்கத்துக்கு போகிற மாதிரி நிறைய பேரோட கருத்துக்கள் இருந்தது. ஸோ இது ஒரு விழிப்புணர்வு video வாக நான் உங்களுக்கு share பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்ஸ்டால் பண்ணுங்கள், தேவைப்படலைன்னா விட்டுருங்க. ஏன்னா உங்களுடைய மொபைலை நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா திருடு போகாமல் இருந்ததுன்னா இந்த செயலியை நீங்கள் பதிவிறக்கம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுங்கள், தேவையில்லைன்னா தயவு செய்து எந்த ஒரு ஆப்பும் இன்ஸ்டால் பண்ணாதீங்க, அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. உங்களோட டேட்டாஸ் உங்ககிட்டே இருந்தே எடுத்துருவாங்க. It's a true. ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணுறது மூலயமா நம்மளோட டேட்டாஸ் எல்லாம் அவங்க கைக்கு போயிடும், அந்த வெப்சைட்டில் போயிடும். ஜஸ்ட்டு ஒரு தட்டு தட்டுனாங்கன்னா நம்ம லிஸ்ட்டு ஜாக்ரஃபியே வரும். ஸோ ஃபோன் நம்பர் நம்ம அதை இணைக்கிறோம், சரிங்களா? நேமு அதில் வந்துடும், அப்பா பேர் வந்துடுது, அம்மா பேர் போட்டுருவோம். நம்ம எதாக இருந்தாலும் வந்து அதை டேட்டாஸ், பர்சனல் டேட்டாஸ், நம்மளுடைய டேட்டா பொறுத்து அதில் என்ட்ரி பண்ணிடுறோம். ஸோ பாதி இன்ஃபர்மேஷன் நம்ம அதில் என்ட்ரி பண்ணிடுறோங்க. அட்ரஸ் மட்டும்தான் தேவைப்பட்டால் நம்ம இது அதாவது தேவைப்பட்டால் புட் பண்ண போகிறோம், இல்லை கிடையாது, அதில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அந்த ஆப் யூஸ் பண்ணுங்கள், தேவையில்லைன்னா விட்டுருங்க. இப்போ அவங்களே வந்து தேவையில்லை, அதுமாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிங்கன்னு அவங்க தரப்புலேருந்தே சொல்லிட்டாங்க. சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. இது நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதவங்களுக்கு share பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க விட்டுருங்க. ஸோ எப்பயுமே ஒரு விஷயம் வந்து தெரியலனா அதை மற்றவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு video வை share பண்ணுறேன். சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. தயவு செய்து subscribe பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக நெக்ஸ்ட் video என்னோட வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.